ஆலய இல்லா சிவன் கோயில் ரொம்ப ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான சிவன் கோயில்.
எல்லாம் வந்து வழிபட்டு விட்டு சென்றாலே நாகதோஷங்கள் தானாகவே நீங்கிவிடும் என்பது ஐதீகம்.
புலிபாணி சித்தர் அவர்கள் தியானம் பண்ணி சிவபெருமான் அருள் கிடைச்ச இடம்.
ஆகவே திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது சிறுநீரக சம்பந்தப்பட்ட கோளாறு சம்பந்தப்பட்ட வியாதிகள்.
திருச்சி மாவட்ட மக்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் எல்லாமே, இங்கே வந்து நாகதோஷம் நீக்கிற சோழீஸ்வரர் சிவபெருமான் இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக பயணத்தில் நம்ம போக போகிறது ஒரு சிவன் கோயில் தான். அந்த சிவன் கோயில் போர்டு தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். அதுவும் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. இந்த கோயில் இருக்கிறதே இன்னும் இன்ன வரையும் யாருக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ ரீசெண்டாக தான் வந்து இந்த கோயிலில் வந்து திருப்பணிகள் நடந்ததாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நிறையா சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க போகலாம். கோயிலுக்குள்ளே போகிற வழி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம எல்லாம் நம்மளாம் நாகரிகத்தை மறந்து நம்ம முன்னேறிட்டுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து சில பேர்த்துக்கு எப்போ புரியும்னு தெரியல. கோயிலோட பாதைகள் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்னைக்கு நம்ம வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா ஒரு கிராமத்துக்குள்ள இருக்குங்க அந்த கோயில். அதுவும் ஆயிரத்தி இரநூறு வருஷம் ரொம்பவே பழமையான கோயிலுங்க. திருச்சிக்குள்ள என்ன இவ்வளோ கோயில் இருக்காங்கும் போது எனக்கே சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா வந்து எனக்கே இந்த கோயில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் தெரியும். ஸோ அந்த ஒரு அற்புதமிக்க கோயில் உங்களுக்கு எடுத்து காட்டலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் உள்ள தனி சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா நாகதோஷத்துக்குன்னு உள்ள ஒரு தனி சிறப்பம்சம் இந்த கோயில் தாங்க. அது மட்டும் இல்லாமல் புலிப்பாணி சித்தர்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் வந்து தவம் பண்ணி இந்த ஆலயத்தை அமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு நான் வரப்போதே பார்த்துருப்பேன், உங்களுக்கு போர்டில் காட்டியிருப்பேன். ஸோ அவ்வளோ அற்புதமிக்க கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம நாகதோஷத்துக்காக வந்து நம்ம திருவையாறு தஞ்சாவூர் சுற்று கோயிலுக்குலாம் போகிறோம். ஸோ எல்லாமே இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, நான் தான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? நம்ம கோயில் போயிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ நம்ம சேனல் வரப்போது அந்த கோயில் மறக்காம எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? நம்ம கோயிலுக்குள்ள போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம முதல்ல சிவன் கோயிலுக்கு வந்தால் நந்தி பகவானை தான் வழிபடணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது சூரிய பகவான். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோயிலோட வெளிப்பிரகாரத்தை எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கருங்கல்லால் பண்ணியிருக்காங்க. இப்போ திருப்பணிகள் நடந்தனால உங்களுக்கு இந்த கோயில் அப்படியே புது கோயில் மாதிரி தெரியுது. கல்லாலான நந்தி பகவான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே நந்தி பகவான் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா கோயிலோட உள் பிரகாரத்தில் கோமலவள்ளி அம்மான்னு சொல்லிட்டு உள்ளே இருக்காங்க. ஸோ அம்மனுக்கு நேராக தான் இந்த நந்தி இருக்குது, சரிங்களா? இது ஃபுல் விளக்கத்தை நம்ம ஐயர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த பழங்கால கோயில்கள்லாம் எடுத்து காட்டும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த கோயில் இருக்கிற இடம் எல்லாமே தெரியாமல் இருக்காங்க. இங்கே பாருங்கள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர் மாணிக்கவாசகர். இங்கே பார்த்தீங்கன்னா தெய்வ சேக்கிழார். நீங்கள் சேக்கிழார் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. தெய்வ சேக்கிழார்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில். ஏன்னா இந்த கோயில் கோபுரம் வந்து இப்போ அமைச்ச கோபுரம்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் ஒரு அண்ணன் சொன்னார். நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி சாமி, விநாயகர். நீங்கள் எவ்வளோ கோயில் போனாலும் நம்ம விநாயகர் தாங்க முதற் கடவுள். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. என் மனசை அப்படியே எனக்கு தனி ஒரு மாதிரி எப்படி உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரிலங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து கல்வெட்டுகள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு கோயிலோட வரலாறு தெரியல. நான் ஊர் மக்கள் நான் ஐயர் பேசுவாங்க, நீங்கள் அதை கேளுங்க. பாருங்கள், ஃபுல்லாக கல்வெட்டு தான், தெரியுதுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், முருகப்பெருமான் பள்ளி தெய்வானோட இருக்கார். இவர் தான் இந்த புலிப்பாணி சித்தர்னு நினைக்கிறேன். சித்தர் ஒரு உருவம் மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது அர்த்தநாதீஸ்வரர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் எனக்கு கேட்குற ஒரே ஒரு சத்தம் குயில் சத்தம் மட்டும்தான். ரொம்பவே அமைதியாக இருக்குது கோயில். ஃப்ரெண்ட்ஸ், கஜலட்சுமி அம்மனை வந்து நீங்கள் வழிபடுறதுனால உங்கள் வீட்டில் இருக்கிற தொல்லைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி செல்வம் பெருகுங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த கஜலட்சுமி அம்மன் வந்து உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாட்கள் இருக்குது. அந்த நாட்களில் வந்து நீங்கள் இந்த அம்மனை வந்து வழிபடுறதுனால உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கஜலட்சுமி அம்மனை வந்து சுற்றிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அற்புதமோ ஆச்சரியமோ அதிகமாகவே இந்த கோயிலில் இருக்குது. எனக்கு உணர்ச்சி பொங்க வந்து வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து புலிப்பாணி சித்தர் அவர்கள் வந்து இந்த மரம் இருக்குங்களே, இந்த மரத்தில் தான் உட்காந்து தவம் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. வாங்க போய் சித்தர் உட்காந்த இடத்துல நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காந்து தவம் பண்ணிட்டு வருவோம், சரிங்களா?
இங்க பாருண்ணே, சிலை உடஞ்சிருக்கு பாருண்ணே.
முடிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அம்மன் சாமி சிலைன்னு நினைக்கிறேன், உடஞ்சிருக்கு. பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு சாமி சிற்ப சிலை, அதுவும் இது மாதிரி இதாக இருக்குது. பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது கைஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது என்ன சாமின்னு தெரியல.
அந்த காலத்துல இது மாதிரி தான் சாமி சிலை இருக்குமாண்ணே?
ஆமாண்ணா தம்பி, ஃபுல்லும் கருங்கற்களாலே செதுக்கியிருப்பாங்க.
ஆ.
ஏண்ணே தஞ்சாவூர் அது மாதிரி பெரிய பெரிய கோயிலுக்கு போகிறாங்களாண்ணே, இந்த கோயிலுக்கு ஏண்ணே இது மாதிரி வர மாட்டேங்கிறாங்க சின்ன சின்ன கோயிலுக்கு?
ம் ஆமாம், மக்களுக்கு யாருக்கும் தெரியுது இல்லைடா.
ஆ
தெரியுது இல்லைன்னா அந்த கோயிலெலாம் வந்து எடுத்துக்காட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கோயிலெலாம் எடுத்துக்காட்ட யாருமே இல்லை. விடு, நம்மளால் இந்த கோயிலுக்கு இனிமேல் நாலு பேர் வருவாங்க, அது சந்தோஷமாக இருக்கலாம் உனக்கு.
ம் சந்தோஷமா இருக்குண்ணே.
வா, மற்றது பகுதி பார்ப்போம். உலக உயிர்கள்லாம் படைக்கிற பிரம்மா. இங்கே ஒரு சாமி சிலை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் சாமி வந்து பார்த்தீங்கன்னா முனிவர் வேடத்தில் தவ குளத்தில் உட்காந்துருக்காங்க. துர்க்கை அம்மன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் உண்மை தான். அது ஏன்னா வந்து நம்ம கடவுளை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம கோபுரத்தை கும்பிட்டா நமக்கு கோடி புண்ணியம் வரும், நமக்கு செல்வங்கள் பெருகும், கஷ்டங்கள்லாம் தீரும். ஏன்னா அது மறுக்க முடியாத உண்மையும் கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் நான் வந்து கோபுரத்தை வந்து நான் அடிக்கடி உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா தனி அற்புதம் தான். ஏன்னா இங்கே உள்ள நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவியோட உட்காந்துருக்காங்க. இந்த நவக்கிரகங்களை கும்பிட்டா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஐயர் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாகேஸ்வரர். ஃப்ரெண்ட்ஸ், கால பைரவர். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கோயிலையும் துவாரபாலகர்கள்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் துவாரபாலகர்களுக்கு பதிலாக வலது பக்கத்தில் விநாயகரும் இடது பக்கத்தில் முருகனும் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் திருமுடக்கு நாள் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து பண்ணியிருக்காங்க. கல்வெட்டில் எழுதியிருக்காங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிப்பிரகாரத்தை எல்லாத்தையும் நான் எடுத்து காட்டிட்டேன். இப்போ உள் பிரகாரம் சிவபெருமானை தான் வழிபட போகிறோம். நம்ம சோழீஸ்வரர் பகவான் வழிபட போகிறோம். ஆளே இல்லாத சிவன் கோயில்னு சொல்லலாங்க அதை. ஏன் சொல்கிறேன்னா, இந்த கோயில் வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் தம்பி, அது இல்லாமல் வந்து ஒரு அக்கா ஒரு அண்ணன் தான் வந்தாங்க. ஆளே இல்லாத சிவன் கோயில், ரொம்ப ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான சிவன் கோயில். மட்டும் இல்லாமல் நாகதோஷத்துக்கு பேர் போன கோயில்னு சொல்லலாம். ஸோ யாருமே இல்லாதது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. பரவாயில்ல, இந்த வீடியோ மூலியமாக ஒரு நாலு பேர் நாலாயிரம் பேராக மாறலாம், நாலாயிரம் பேர் நாலு லட்சமாக மாறி இந்த கோயில் எல்லாத்துக்கும் தெரிய வைக்கலாம். சரிங்களா? நம்ம போய் உள்ள சோழீஸ்வரர் சிவபெருமானை வழிபட்டு வந்துடுவோம். சரிங்களா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்த சமயம் சாமிக்கு அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட வரலாறை சொல்கிற ஃப்ளெக்ஸு தான் இங்கே பாருங்கள். இரண்டாம் குலோத்துங்கனின் தங்கை கோமவல்லி தன் தங் தன் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய மன்னன் அவளது ஜாதகத்தை அரச ஜோதிடம் காட்டி கணிக்கச் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறே இருக்குது. இந்த கோயில் எப்படி உருவானுச்சுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சமய பிராமன் ஃபோட்டோ இருக்குது. கோமளவல்லி அம்பாள். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அம்மன் அப்படியே நேரில் என்னைய பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு தனி ஃபீலாக இருக்குது. அம்மா, நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்கள், அருள்மிகு கோமளவல்லி உடனுறை சோழீஸ்வரர் திருக்கோயில். காவேரி தாய் புரந்தோடும் சோழ வளநாட்டில் திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் நாகதோஷம் நீக்கும் திரு சோழீஸ்வரர் திருமணவர குழந்தை பாக்கியம் அருளும் கோமளவல்லி அம்பிகையும் இவ்வாலயத்தில் மாவுலிங்க மரத்தின் கீழ் புலிப்பாணி சித்தர் தியானம் செய்த வரலாற்றால் அங்கே தியானம் செய்பவருக்கு புலிப்பாணி சித்தர் உடனே வரம் தந்து அருள்பாலிக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அற்புதம் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயில்லையும் நடராஜர் வந்து ஐம்பொன் சிலையில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கருங்கற்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. கலைகளுக்கெல்லாம் அதிபதி. சனி பெயர்ச்சி பலன்களுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு எழுதி போட்டிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பழமையான கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி எட்டு வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி இந்த கோயில் எப்படிலாம் இருந்துச்சு, இதோட வரலாறு எல்லாத்தையும் நம்ம ஐயாட்ட ஐயர் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வாங்க. வணக்கங்க ஐயா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த கோவில் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான கோவில்.
வணக்கங்க ஐயா.
இது இரண்டாம் குலோத்துங்க சோழ காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இத்தலத்திற்கு பெயர் நாகதோஷம் நீக்கும் சோலீஸ்வரர் என்று பெயர். இதனால் இங்கு யார் யாரெல்லாம் வந்து வழிபட்டு விட்டு சென்றாலே நாகதோஷங்கள் தானாகவே நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இதற்காக திருப்பாம்பரணம், திருநாகேஸ்வரம் என்றெல்லாம் சொல்ல, நாகதோஷம், கலசதோஷம், சர்ப்பதோஷம், ராகு தோஷம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம்.
ஐதீகம்.
கோவிலில் பாஸ்கர பூஜை என்ற ஒரு சிறப்பு நடைபெறும். வருடத்தில் இரண்டு முறை, ஆவணி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, பங்குனி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. சூரியனுடைய ஒளிக்கதிர் சிவபெருமான் திருமேனியில் படும். நமது கோவிலில் நடராஜர், அனைத்து சிவன் கோவிலிலும் நடராஜர் ஐம்பொன்னினால் இருக்கும்.
நடராஜர்.
நமது கோவிலில் நடராஜர் கல்லாலான திருமேனி சிறப்பு.
கல்லால்
கல்லாலான திருமேனி திருமேனி சிறப்பு. அதனால் அவர்களுக்கு வெட்டிவேர் மாலை அணிவித்து அதற்கு வழிபாடு செய்கிறோம். இந்த வெட்டிவேர் மாலை அணிவித்து ஊட்டத்தூர், பெரம்பலூர் பக்கத்தில் ஊட்டத்தூர் இருக்கு, அந்த அந்த மாதிரி நமது கோவிலில் வெட்டிவேர் மாலை அணிவித்து அதை பிரசாதமாக கொடுத்து, விபூதி பிரசாதமாக கொடுத்து, எல்லாம் நம்ம இந்த சிறுநீரக சம்பந்தப்பட்ட கோளாறு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு அதை மருந்தாக அளிக்கிறோம். அது மருந்தாக கொடுக்கிறோம்.
மருந்த சாப்பிட்டா சரியாயிருமா?
அதை இருபத்தி நாலு நாட்களாகவோ அரை மண்டலம் இல்லாட்டி ஒரு மண்டலம் சாப்பிட்டால் அரும் பூரண குணமடைகிறார்கள்.
அரும் பூரணம்.
பூரண குணமடைகிறார்கள் என்பது கோவிலினுடைய சிறப்பு. அதாவது புலிப்பாணி சித்தரையா, நமது கோவிலில் புலிப்பாணி சித்தரையா மாவுலிங்க மரம் வில்வம் மாதிரி மூன்று இலை இருக்கும்.
புளிப்பணி
அதில் மாவுலிங்க மரத்தின் அடியில் அமர்ந்து சிவபெருமானை தரிசித்த இடம் இங்குள்ளது. சிறப்பு நவகிரகங்கள். நவகிரகங்கள் நமது கோவிலில் அவர்களுடைய மனைவியை மனைவியில் அமர மனைவியை மடியில் அமர வைத்து அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார்.
அளிக்கிறார்கள்.
யார் யாருக்கெல்லாம் திருமணம் தடை இருக்கிறதோ அவர்கள் வந்து இங்கு வந்து விளக்கு போட்டு ஒரு ஒன்பது பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் செய்து ஒரு அர்ச்சனை செய்து விட்டு போனால் தானாகவே திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அற்புதங்கள் இருக்குது நம்ம திருச்சி மாவட்டத்துக்குள்ளே. இவ்வளோ அதிசயங்கள் இருக்க கோயில். அது மட்டும் இல்லாமல் ஐயா சொன்னாங்க, ஆயிரத்தி இரநூறு வருஷம் மிக்க ஒரு பழமையான கோயில். இந்த சிவன், அது இல்லாமல் சித்தர்கள் வாழ்ந்த இடம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள், நடராஜர் அம்மன் சொல்லிட்டு ஒரு கோயிலில் சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் மறுபடியும் சொல்கிறது தான், நீங்கள் எல்லாமே நாகதோஷம் நீக்கிறதுக்கு திருநாகேஸ்வரம் போவீங்க, இல்லைன்னா திருவையார் சுத்தூரில் போவீங்க. ஆனால் திருச்சி மாவட்ட மக்கள் திருச்சி மாவட்ட மக்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் எல்லாமே, இங்கே வந்து நாகதோஷம் நீக்கிற சோழீஸ்வரர் சிவபெருமான் இருக்காங்க.
திருப்பாம்பரணம்
கண்டிப்பாக வாங்க. இந்த கோயிலோட அட்ரஸ் எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி விடுறேன். நார்மலாக நான் சொல்கிற விஷயங்கள் நடைபெற்றாங்க. ஏன்னா சிவபெருமான் கோயிலுக்குள்ளே இவ்வளோ அதிசயங்கள் இருக்கிறது எனக்கே வந்து போன வாரம் தெரியும். என்னை வந்து சிவபெருமான் வர வச்சு இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறதே இல்லை. நான் போய் சாமிகிட்ட வேண்டும், அப்படியே வந்து சிவபெருமான் என்னை பார்க்குற மாதிரியே ஒரு கோடான கூடிய அற்புத நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ மறக்காமல் எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. உங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோ மாதிரி விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வாங்க. இது இவர் வரையும் தகவல் கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வந்து நம்ம சோழீஸ்வரர் சிவபெருமான் கோயில் வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. ஐயர் சொன்ன எவ்வளோ சிறப்பம்சம், எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. அது நம்ம சேனல் வரும்போது மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாமா? பாய் பாய் பாய்.